அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். நம்ம எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்குமே நிறை குறைகள் இருக்கு. குறை நிறைகள் இல்லாத விஷயங்களே கிடையாது. அப்படி பார்க்கும்போது அப்போ ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் நல்ல அம்சமும் இருக்கும், கெட்ட அம்சமும் இருக்கும். ஒரு சில பேருக்கு அவங்க நல்லவங்களாகவும் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. நம்ம யாரை கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு நண்பர்களும் இருப்பாங்க. அப்போ அந்த நண்பர்களுக்கு அவங்க நல்லவங்க தானே இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி முழுமையாக கெட்டவங்களும் கிடையாது, முழுமையாக நல்லவங்களும் கிடையாது அப்படிங்கிறது அந்த உலகத்தினுடைய பொதுவான விதி. ஸோ அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு சில இயல்பான குணங்கள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல குணங்கள் எது, கெட்ட குணங்கள் எது, இதை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம கெட்டதை குறைச்சின்னு நல்லதை அதிகப்படுத்தி நல்ல முறையில் நம்ம வாழ முடியும் இல்லையா? அதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல நிறை என்ன, குறை என்ன, அந்த ராசியினுடைய நிறைவான தன்மைகள் என்ன, குறைவான தன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, குறைவான தன்மைகளுக்கு நம்ம என்ன வழிபட்டா, எந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டா அந்த குறைகளை நம்ம நிவர்த்தி பண்ணி இன்னும் வாழ்க்கையில நல்லா என்ஹான்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, பார்க்கலாம், தப்பு இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் கிடைக்கும் இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுக்கு அப்படி தான் இருக்கா, உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடாக இருக்கு. ஸோ இந்த ராசியை பார்த்தோம்னா அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசி ஒரு பூமி ராசி. அந்த ராசி ஒரு ஸ்திர ராசி, பூமி ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதனால பொதுவாக இது ஒரு ஃபிக்ஸட் சைன் அப்படின்றதுனால இவங்க பொறுப்புள்ளவங்களா இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி அது இவங்கள்ட்ட நிறையா இருக்கும். பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. அது மாதிரி நல்ல எல்லாமே நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ட்ரெஸ் சென்ஸ் நல்லாயிருக்கும், நல்லா அந்த சென்ட் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இவங்களுக்கு இயல்பாக நடக்கும். இந்த ராசியினுடைய நன்மையான குணங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நன்மையான குணங்கள் அப்படின்னு வச்சோம்னா எந்த விதமான கஷ்டத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. நல்லா தைரியம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. கஷ்ட நேரத்தில் அதை தாண்டி வரக்கூடிய தைரியம், பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து அதை சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி குடும்பம், வேலை பார்க்குற இடத்துல, அது மாதிரி நண்பர்கள் எல்லார்ட்டையும் நம்பிக்கைக்கு உரியவங்களா நடந்துக்குவாங்க. அது மாதிரி இவங்களும் வந்து தன்னம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. தன்னை பற்றின ஒரு நல்ல மதிப்பு இருக்கும். தான் மேலே தான் மதிப்பு வச்சிருக்கிறது தான் நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியும் செய்ய முடியாதுன்றது நமக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதுதான். அது வந்து சின்ன விஷயத்த கூட முடியாதுன்னு சொல்லாமல் எல்லாத்துக்கும் நம்மளால என்ன முடியும் அப்படிங்கிறத வரைக்கும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுதான் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து நல்ல கலைகளில் நல்ல பாட்டு கேட்கறது, இசை, நடனம், சினிமா, மீடியா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடு இருக்கும். அழகியல் துறையில் நல்ல ஈடுபாடு இருக்கும். ஆடம்பரமான விஷயங்கள், நல்ல ஒரு சோஃபா, அது மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் நீங்களே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் ஆடம்பரம். ஒரு சாதாரண வீட்டில் சோஃபா ஆடம்பரம், ஆனால் நடுத்தர வீட்டில் இன்னைக்கு எல்லா வீட்லேயும் சோஃபா இருக்கு. ஆனால் அதே அங்கே பெரிய இன்னும் பணக்கார வீட்டிலலாம் அதை தாண்டி இப்போ போயிட்டாங்க. ஸோ அதனால சோஃபான்றது அவங்கவுங்களை பொறுத்தது. பட் இவங்க இருக்கிறத காட்டிலும் இன்னும் மேலே முன்னேறணும்னு நினைப்பாங்க. இன்னும் வந்து நல்ல அதிகமான விஷயத்தை ஆடம்பரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை இது பண்ணுவாங்க. ஒரு 5 ரூபாய்க்கு 10 ரூபா கூட செலவு பண்ணி அதை செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. அது மாதிரி வந்து எதையும் நிதானமாக யோசிச்சு செய்வாங்க. அது மாதிரி பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க. இது இப்படி இப்படி போகணும், இந்த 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 மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் முன்னாலே பிளான் பண்ணிடுவாங்க. திட்டம் போட்டு பண்ணுவாங்க. பரவாயில்ல, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இவங்க வந்து எது பண்ணாலும் டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணியாச்சும் அதை சாதிச்சிருவாங்க. அது மாதிரி பொருளாதார பணங்காசு செலவு பண்ணுறதுல வந்து கட்டுப்பாடாக இருப்பாங்க, சிக்கனமாக இருப்பாங்க. இவங்க நல்லா சேமிப்பெல்லாம் இவங்கள்ட்ட இருக்கும். நல்லா சேமிக்கவும் தெரிஞ்சவங்க. அது மாதிரி தான் குடும்பம், தான் வீடு, தன்னுடைய பொசசிவ்னஸ் இருக்கும். தன்னுடைய விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு நம்ம அதை வந்து செக்யூரிட்டி ஃபீலிங்னா செக்யூர்டாக ஃபீல் பண்ணணும் இல்லையா? அதுதான். அது இவங்கள்ட்ட இருந்தோம்னா அந்த செக்யூர்டாக ஃபீல் பண்ணலாம். எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. தான் குடும்பம், தான் வீடு, தன்னோட வரவு, என்னோட சொத்து அப்படின்னு இது எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த பொசசிவ்னஸ் இவங்கள்ட்ட நல்லா இருக்கும். அது மாதிரி ஸ்லோவாக போனால் கூட இவங்க வந்து இவங்க நினச்சதை சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொறுமையாக நிதானமாக இருந்து சின்ன சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால் அந்த அதுக்கு தேவையான எஃபர்ட்ஸ், உழைப்பை வந்து போடுறதுக்கு நிச்சயமாக தயங்க மாட்டாங்க. இதெல்லாம் இவங்களுக்குள்ள நிறைவான குணங்களாக இருக்குது. இவங்களுக்குள்ள வந்து குறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பிடிவாதமாக இருக்கிறது. அது வந்து அந்த ஒரு செஞ்ச காரியங்களில் பிடிவாதமாக இருக்கிறது, பொறுமைன்ற பேரில் லேட்டாக முடிவெடுக்கிறது. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி இவங்க முடிவெடுக்கிறதுக்குள்ளே அந்த காரியமே முடிஞ்சு போயிடும். ஸோ ஒரு சில சமயங்களில் நம்ம பொறுமையாக நிதானமாக பண்ணுறன்றதுக்கு பதிலாக ரொம்ப லேட் ஆயிடுறது. அப்போ வந்து அது ரொம்ப மெதுவாக தாமதமாக முடிவு எடுக்கிறதுனால இவங்க வந்து அந்த காரியங்களில் நமக்கு இழப்பு ஏற்படும். அது மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு புதுமையான விஷயங்களை ஈடுபடுவாங்க.
ஈடுபட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் புதுமையை வந்து விரும்ப மாட்டாங்க. அதுக்கு வந்து புதுமையா அந்த மாற்றங்களை, புதுமையா மாற்றங்கள் தான் மாறாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு விஷயத்துல வந்து நம்ம இருக்கக்கூடிய மாற்றங்களை உடனே இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அதனால வந்து பழக்கப்பட்ட சூழ்நிலையை காட்டிலும் புதிய சூழ்நிலையை ஏற்றுக்கிறது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அது மாதிரி வந்து நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறது இருக்குல்ல, இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும் கொடுத்துரும். இது இவங்களோட இயல்பா வந்துடும். அப்போ வந்து அது சோம்பேறித்தனத்தையும் கொடுத்துரும். அது மாதிரி சோம்பேறித்தனத்தை தனம்னு சொல்ல முடியாது, அலட்சிய மனோபாவம்னு கூட சொல்லலாம். அந்த அலட்சிய மனோபாவத்தை அதையும் வந்து இவங்க குறைச்சிக்கணும். அது மாதிரி ஆடம்பரம்னு சொன்னேன் இல்லையா, ஆடம்பரமா இருக்க விரும்புவாங்க. ஆடம்பரமா இருக்க விரும்புறதுனால அனாவசியமான செலவுகள் ஏற்படலாம். எல்லாத்துலேயும் சிக்கனமா இருந்து யாரும் ஒண்ணுல கொண்டே நிறைய செலவு பண்ணிடுறது. அந்த மாதிரி வந்து அனாவசியமான செலவு வந்து கட்டுப்பாடு இல்லாம அந்த செலவு பண்ணிடுறது இந்த ஆடம்பரம்ன்ற பேர்ல. அது மாதிரி இந்த அடிக்கடி மன உளைச்சல் அதிகமா இருக்கும். இவங்க வந்து புது விஷயங்களை விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல வந்து அதுலேயே சிக்கிக்கிட்டு அதை பத்தியே மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணிக்கிட்டு அதுலேயே நீண்ட நேரம் மனசு அதுலேயே மாட்டிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையும் இருக்கு. இவ மற்ற ஒரு விஷயத்துல வந்து இன்னும் ஒரு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க அதை கேட்போம் அப்படின்னு இருக்காது, தன்னோட கருத்துலயே பிடிவாதமா இருக்கிறது. அதனால வந்து மாற்றங்களை, புதிய மாற்றங்களை ஏற்கிறதுக்கு தயங்குறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உள்ள நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸா இருக்கு. சில நேரத்துல வந்து ரொம்ப அன்பா இருக்காங்க இல்லையா, அதுவே வந்து நமக்கு சிறை மாதிரி ஆயிடும். அதனால வந்து ஓவரான அன்பு, இப்போ பொசசிவ்னஸ் சொல்றேன் இல்லையா, அதுவே நீ ஏன் அங்க பேசுற, ஏன் அங்க போற, ஏன் இங்க வர அப்படின்ற மாதிரி நம்ம ஒருத்தங்களை கட்டுப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து அது சிறை மாதிரி மாறிடும். ஸோ இப்போ அது மாதிரியான விஷயங்கள்லையும் இவங்க வந்து இவங்க மூலமா நடக்கிறதுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய குறைகளா இருக்கு. பொதுவா இவங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கணும். நிவர்த்தி பண்ணி இவங்களுக்கு வந்து அதுக்கு முன்னால இவங்களுக்கு எந்தெந்த ராசியெல்லாம் ஒத்து வரும் அப்படின்னு பார்க்க போறோம். இவங்களுக்கு வந்து நல்ல இவங்களுக்கு வைபா, இவங்களுக்கு ஈக்குவலா வந்து இருந்து இவங்களுடைய நல்லா நடத்தக்கூடியவங்கன்னா கன்னி ராசி, மகர ராசி, மீன ராசி எல்லாம் இவங்களுக்கு ஒத்து வந்துருவாங்க. இவங்களுக்கு வந்து எகென்ஸ்டா, அதாவது ஒரு கரடு முரடா இருக்கும், அவங்களோட பயணிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க வந்து சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்ப ராசி இவங்களோட பயணிக்கிறது இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டம். பொதுவாக வந்து இதுக்கு என்னன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குத்து விளக்கு ஏற்றி வேண்டிக்கிறது, இதெல்லாம் வந்து சுவாமி கும்பிடுறது, அம்பாள், அதுவும் வந்து அம்பாளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 5 முகமும் ஏற்றி அம்பாளை வணங்கிக்கிறது, இதெல்லாம். அது மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் புதுசாக மாற்றங்களை ஏற்க மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து பழக்கப்படுத்திக்கிறது தைரியமா. ஆமா மாறுறது தானே நியாயம், அது வந்து எல்லாத்துக்கும் உள்ளது தானே அப்படின்ற மாதிரியான சிந்தனை வந்து வளர்த்துக்கிறது, அது தைரியத்தை வளர்த்துக்கிறது.
அது மட்டும் இல்லை, தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பிடிவாத குணங்கள்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணாங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் இந்த நிறை குறைகளை தாண்டி, குறைகளை தாண்டி அதையும் நிறையாக்கி வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல அந்த எந்த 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 இந்த மாதிரியான நம்ம முன்னால் நடந்துட்டோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இனிமேல் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை அமைச்சிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை மிக சிறப்பானதாகவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.